பாரு, உங்க மைக்.
ஆ.
சொன்ன எதையுமே பண்ண மாட்டீங்கன்னா அப்புறம் எதுக்குதான் இந்த வீட்டுல இருக்கீங்க?
ஏமா, நீங்க எதுக்கு இருக்கீங்கன்றது எனக்கு தெரியுது.
மக்களே, இன்னைக்கான முதல் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. ப்ரோமோல என்ன கதை அப்படின்னு கேட்டீங்கன்னா, ப்ரோமோல நம்ம விஜே பார்வதி பத்தின கதை தான் ப்ரோ. பார்வதி பத்தி என்ன ப்ரோ கதை அப்படின்னு கேட்டீங்கன்னா, பார்வதி அவங்க வந்து இரவு நேரங்கள்ல மைக் மாட்டுறதில்ல. அது மட்டும் இல்லாம நிறைய இடங்கள்ல மைக் மாட்டுறதில்ல. இதை வந்து வீட்டு தலைவியான கனி கேட்குறாங்க. கனி மட்டுமா தலைவி, எப்ஜேவும் ஒரு தலைவர் அப்படி மாதிரி தான் இருக்கு. எப்ஜே தலைவன் தலைவியா உள்ள அப்படி அப்படியே போர்ட்ரேட் ஆகுறான்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு அப்படி தோணுனா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எப்ஜே தான் இந்த வாரத்துக்கான தலைவன் அப்படிங்கிற மாதிரி தான் கனிக்கு வந்து அப்படி புஷ் பண்ணி புஷ் பண்ணி கேள்வியா கேட்டு தள்ளிட்டு இருக்காரு. அது ஒரு பக்கம் இருந்தாலையும் பிக் பாஸ் ஹவுஸ்ல இரவு நேரங்கள்ல மைக்கு நிறைய பேர் மாட்டுறதில்ல. தன்னோட கசமுசா குசமுசா கதைகளையும் பர்சனல் வெஞ்சன்ஸையும் கேம் ஸ்ட்ராட்டஜிங்கிற பேர்ல ஒரு ஒரு சில சீக்வன்சிகளையும் பேசுறதுக்காக லைவா அப்பப்ப பாத்தீங்கன்னா தெரியும், பிக் பாஸ் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாரு, மைக்க மாட்டேங்க மைக்க மாட்டேங்க மைக்க மாட்டேங்க. அப்படி ஒரு சம்பவம் தான் நடக்குது. ப்ரோமோல வந்து முதல் ப்ரோமோல விஜே பார்வதி மைக்க மாட்ட மாட்டேங்கிறாங்க. நம்ம கனி அக்கா ஃபைட் பண்றாங்க, விஜய் ஃபைட் பண்றாங்க. ஆனா எத்தனை பேர் ஃபைட் பண்ணாலும் நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால், நான் அப்படிதான் சுத்துவேன், நான் பண்ண முடியாது, நான் பண்ண முடியாது, இப்படிலாம் பண்ண முடியாது, அது செய்ய முடியாது, அப்படிலாம் பண்ண முடியாது. இதே தான் பார்வதிக்கா வேலை. நீங்க நூறு பேருக்கு கொண்டு வந்து அடிச்சீங்கனாலையும் உள்ள வந்து அவங்க அப்படிலாம் அப்படிதான் ஏ போடா போடா பாத்துக்கலாம் போடா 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 போடா. ஏன்னா இவங்க பிக் பாஸ் போன சீசன் பார்த்த மாயா வெர்சனோட டூ பாயிண்ட் ஓ அதுதான் விஜய் பார்வதி. அதனால வந்து பாத்தீங்கன்னா அவங்க யாருக்கும் அடங்க மாட்டாங்க. கிட்டத்தட்ட நீ இன்னும் போற போக்குல பார்த்தா பிக் பாஸ் பிக் பாஸ் நீங்க என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது, போங்க உங்க பேச்செல்லாம் கேட்க முடியாது, போங்க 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 அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இப்ப வேற பத்தாவதுக்கு ரெண்டு பேர் உள்ள முட்டு கொடுக்கறதுக்கு வந்திருக்கிறாங்க. யார் ப்ரோ அப்படின்னு கேக்குறீங்கன்னா நம்ம வினோத் அண்ணன். வினோத்தா இருக்கட்டும், காமு மாமாவா இருக்கட்டும், இப்போதைக்கு விஜய் பார்வதிக்கு சிங் சிங் சக் சிங் சக் போட்டு சும்மாவே எங்க தலைவி ஆடுவாங்க. இப்ப நீங்க வேற சி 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 போட போட வேற லெவல் ஆடுறீங்க. இன்னைக்கான முதல் ப்ரோமோ இப்படிதான் இருந்து அடுத்த ப்ரோமோல அடுத்த டாபிக்கை பத்தி பேசலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்கை தட்டி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுங்க ப்ரோ. அடுத்தடுத்த சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு ஷேர் அடிச்சுட்டே இருந்தீங்கன்னா லைவ் அப்டேட் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். இந்த மாதிரி அடுத்த ஒரு நிகழ்வுல சூப்பரான ப்ரோமோல பேசலாம். பாய் மக்களே.